Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஹீரோயினிக்கிட்ட உன் புருஷனை நீ காப்பாற்றணும் அப்படின்னா நீ ஏன் கூட ஒரு நைட்டு இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்துட்ருக்கான். அது மட்டும் இல்லாமல் உன்னோட லிப்ஸ்டிக் என்ன இவ்வளோ டல்லாக இருக்குது ஜோயா, எனக்கு இந்த மாதிரி இருந்தால் சுத்தமாக பிடிக்காது, நான் உனக்காக ஒரு லிப்ஸ்டிக் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை விட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அவளோட உதடு ஃபுல்லாக விட்டுக்கிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவளை பெட்டில் உட்கார வச்சுட்டு பூவெல்லாம் தூக்கி போட்டுட்டு உட்காந்துருக்கான். இந்த பக்கம் இந்த பொம்பளை பேசின பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம ஆதித்யாவால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. அவளுக்கு ஃபோன் பண்ணால் அதை எடுக்கலான்னு போனால் இவன் அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். பொண்டாட்டி ஃபோன் எடுக்கல அப்படிங்கவுமே இந்த பொம்பளை சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஜோயா எங்கே இருக்கா எங்கே இருக்கான்னு சொல்லு அப்படின்னு கேட்டதும், வெயிட்பா, நீ எதுக்கு இவ்வளோ பதட்டமாகற, நானே உனக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், நீ அங்கே போய் பாரு, நீ அங்கே போய் பார்த்தனா உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னதும் இவனும் அந்த அட்ரஸை வாங்கிட்டு அங்கேருந்து ஓடி வந்துட்டு இருக்கான். அதே சமயம் நம்ம ஹீரோயினியும் ஹேண்ட்லாக்லாம் போட்டு அவளை கட்டி வச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியே அவகிட்ட நெருங்கி போனவன் திடீர்னு அந்த ஹேண்ட்லாக்கை ஓப்பன் பண்ணி விட்டுறான். ஒன்றை நான் நைட்டு ஃபுல்லாக தான் என் கூட இருக்க சொன்னேன், இப்போ விடிஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நீ இங்கேருந்து போகலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கிஸ் மட்டும் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவளை பிடிச்சி வச்சுட்டு அப்படியே நெருக்கமாக உட்காந்துருக்கான். அப்போ தான் கரெக்டாக ஆதித்யாவும் டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வரான். வந்து பார்த்தவனுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினோட உதட்டில் லிப்ஸ்டிக்லாம் அழிஞ்சிருக்கு. இதை பார்த்தவனுக்கு ஒன்றுமே புரியல, கன்ஃபார்மே பண்ணிட்டான் போல, அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜ்வீர் அவனை பார்த்துட்டு நீ வந்துட்டி ஆதித்யா, நீ தப்பான டைமில் வந்து என்ட்ரி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். என்னடா பண்ண என்னோட பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிக்க போனா ஜோயா தடுக்கிறா. நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே எதுவுமே நடக்கல ஆதித்யா, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா, ஆமாம் ஆமாம் ஆதித்யா, ஜோயா சொல்கிற மாதிரி இங்கே எதுவுமே நடக்கலை, நாங்கள் சும்மா ஃபுல் நைட்டு பேசிட்டு தான் இருந்தோம், சரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கே இருந்து போயிடுறான். அதாவது நம்ம ஆதித்யா கிட்ட சொல்லாமல் சொல்லிட்டு போகிறான், இங்கே ரெண்டு பேருக்குள்ள நடக்க தான் செஞ்சிருக்கு, இவ ஏதோ போய் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவன் பேசிட்டு போனதை கேட்டுட்டு நம்ம ஹீரோவே ஹீரோயினே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். அப்போ அவன் கூட நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்டால், என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா நீங்கள் என்ன மீன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறா. அதான் நான் வந்து பார்த்தேனே, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பெட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த கேவலமான வேலையை பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அப்போ நான் ராஜ்வீர் கூட தப்பு பண்ணணும்னு சொல்ல வந்தீங்களான்னு கேட்டால், ஆமாம் நான் பார்த்தது என்ன அதுதானே இங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு செம கோவம் வந்துடுது. உங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது ஒன்றுமே புரியாதுல்ல, நான் உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் இப்படிலாம் அவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக இருந்துச்சு, ஆனால் நீங்கள் என்னையே சந்தேகப்பட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்டால், ஓ அப்போ நீ என்ன சொல்ல வர ஜோயா, அப்போ நீ என்ன காப்பாற்றுறதுக்காக அவன் கூட படுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசிடுறான். நம்ம ஹீரோயினுக்கு செம கோவம் வந்துடுது. போதும் நிறுத்துங்க ஆதித்யா, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட என் மேலே நம்பிக்கையே இல்லை, நான் அவன் கூட தப்பு தான் பண்ணேன் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ கன்ஃபார்மாக நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க, இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட என்ன விளக்கம் கொடுத்தாலும் அது உங்களுக்கு புரிய போகிறது கிடையாது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் அவன் கூட தப்பு பண்ணேன்னு தோணுதில்ல, ஓகே அப்படியே இருக்கட்டும், ஆமாம் நான் தப்பு பண்ணேன், ஆனால் நான் தப்பு பண்ணல அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக நான் உங்ககிட்ட அக்னி பரீட்சை பண்ணி தான் நிரூபிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஏன்னா நீங்கள் என்னோட ராமன் கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் எதுவுமே இல்லை, என் மேல இருக்கிற நம்பிக்கையே உடஞ்சி போச்சு அப்படிங்கும் போது நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற உறவும் இந்த இடத்துல முறிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு நான் பார்த்த காட்சியை பொய்ன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நம்ம ஹீரோயினி தப்பாக தான் பேசிகிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளும் இங்கேருந்து அழுதுகிட்டே போயிடுறா. நம்ம ஹீரோயினோட நிலைமையை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புருஷங்காரன் இப்படி கொஞ்சம் கூட நம்ப மாட்றானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மார்னிங் ஆனதும் வீட்டுக்கு நல்லா குடிச்சிட்டு வந்திருப்பான் போல். அப்போ இந்த பாட்டியும் அதுவும் சரக்கு அடிச்சுக்கிட்டு, என்னப்பா நேற்று நைட்டு நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட போல, நான் சொன்ன உண்மையை நீ போய் பார்த்தியா, உன் கண்ணால் நீ பார்த்துருப்பியே, உன் பொண்டாட்டி உனக்கு துரோகம் செஞ்சுட்டா, அதை பார்க்கும்போது உனக்கும் கஷ்டமாக தான் இருக்கும், இந்த இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு கொடுத்துட்ருக்கு. அப்பங்க அந்த ராஜ்வீரும் வந்து, ஆமாம் ஆமாம் இவனுக்கு கஷ்டமாக தானே இருக்கும், ஏன்னா இவனோட பொண்டாட்டியை இவன் தொடுறதுக்கு முன்னாடி நான் தொட்டுட்டேன்ல அப்படின்னு திமிரா பேசிகிட்டு இருக்கான். உடனே அவனுக்கு சம கோவம் வந்துடுது. அவனை பிடிச்சி அடிக்கிறதுக்கு போயிட்டே இருக்கான். அப்போ இங்கே சண்டை நடக்கிறத பார்த்துட்டு அஞ்சனாவும் அங்கேருந்து, ஆதித்யா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அவனை விடு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ கால் ஸ்லிப்பாகி தடுக்கி விழுந்துடுறாங்க. படியிலேருந்து அப்படியே உருண்டுக்கிட்டு வந்துடுறாங்க. அடி நல்லா பட்டுருது. உடனே இவன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கான். ஆனால் இவங்க அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு விக்கெட்டும் அவுட் ஆயிடுச்சு, வாங்க பாட்டி இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே சீனை கட் பண்ணிட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ நல்லா தூங்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினி தான் வந்து குட் மார்னிங் ஆதித்யா, விடிஞ்சிருச்சு எழுந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை போயிட்டு முடிய வச்சு எழுப்பி விட்டுட்டு இருக்கா. அவனும் எழுந்திரிச்சிட்டு, என்ன சோயா இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்கிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு நம்ம ஹீரோயினி காணாமல் போயிடுறா. உடனே இவன் எங்கே போயிட்ட சோயா, என்ன என்கிட்ட நீ கண்ணாமூச்சி விளாட்றியா, இரு நான் உன்னை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வரான். அந்த பக்கமாக அவள் ஓடுற மாதிரி தெரியுது. சோயா நீ இங்கே தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு டோரை ஓப்பன் பண்ணிட்டு ரூமுக்குள்ளே வந்து பார்க்குறான். அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயினி இவனோட அண்ணங்காரனை ஹக் பண்ணிட்டு அப்படின்னு நின்றுட்டு இருக்கா. இவனுக்கு இதை பார்த்துட்டு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. நான் உங்களுக்கு சொந்தமானவ இல்லை ஆதித்யா, நான் உங்கள் அண்ணனுக்கு தான் சொந்தமானவன் அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு இவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறமா தான் இவன் எழுந்திருக்கிறான். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே கனவு கனவு கண்டிருப்பான் போல. அப்போ ஏதோ சத்தம் கேட்குது, என்னதுன்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்த்தா அம்மா இப்போ ஃபுல்லாக பைத்தியம் ஆயிட்டாங்க போல. அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் உடச்சிக்கிட்டு என்னோட ஹர்ஷ் எங்கே, அப்புறம் அர்ஜுனையும் காணோம், அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்க என்னை விட்டுட்டு, அவங்க இப்போவே இந்த வீட்டுக்கு வந்தாகணும், ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்ல ஆதி அப்படிங்கிற மாதிரிலாம் அழுது புலம்பிட்டு இருக்காங்க. அம்மா ஒன்றும் ஆகாது, அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை சமாதானம் பண்ணிட்டு இருக்கான். நர்ஸும் இன்ஜெக்ஷனை போட்டு அவங்கள தூங்க வச்சிடறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஏதோ மீட்டிங் விஷயமா ஃபோனில் பேசிகிட்டே இருக்கான். அப்பங்க அந்த நர்ஸு பொண்ணு ஓடி வந்து, சார் சார் இன்னைக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க உங்கள் அம்மா, இங்கே பாருங்க என்னோட கையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிச்சிட்டு இருக்கா. கையை நல்லா அம்மா கீறி விட்டுருப்பாங்க போல. இங்கே பாருங்க சார், உங்கள் அம்மா என்னோட கையெல்லாம் பிடிச்சி கிழிச்சு விட்டாங்க, அவங்க ரொம்ப பைத்தியமாக மாறிட்டு வராங்க அப்படின்னு சொன்னதுமே அவனுக்கு சமக்கம் வந்துடுது. என் அம்மாவை பைத்தியம்னா சொல்கிற, உனக்கு வேலை பார்க்க இஷ்டம் இருந்தால் இரு, இல்லைனா இங்கேருந்து போ அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு இங்கேருந்து ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் அவன் டாக்டருக்கும் ஃபோன் பண்ணி, நீங்கள் என்ன நர்ஸுங்களை அனுப்பி வச்சிருக்கீங்க, கரெக்டாக ஒரு வருஷத்தில் 10-15 நர்ஸுக்கு மேலே வராளுங்க போகிறாளுங்க, இப்படியே தான் இருக்குது, எவ்வளவுமே வந்து என் அம்மாவை சரியாக பார்த்துக்க மாட்றாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கான். சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஒரு புது இன்டர்னை ஹையர் பண்ணியிருக்கேன், அவங்க ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு வர ஒத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களே உங்கள் அம்மாவை பார்த்துப்பாங்க, அப்புறம் இன்றைக்கி நிறைய டெஸ்ட்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது, உங்கள் அம்மாவை அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு.
இப்போ அப்படியே கட் பண்ணி ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினே சந்தேகப்பட்டான் இல்லையா, அதனால அவங்க கூட வாழவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாலோ என்னமோ தெரியல. மொத்த ஃபேமிலியும் கிளம்பி மசூரிக்கு போகிறாங்களாம். அதை பற்றி தங்கச்சி வந்து சொல்லிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் தம்பிக்காரன் எங்கே வீட்டில் இருந்தானே அவனை காணோன்னு பார்த்தா அவனுமே ஒரு கொலகாரன் இருக்கிற வீட்டில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டி படிக்கலாம் தூக்கிட்டு அங்கேருந்து போயிடுறான். அம்மாவோட நிலைமையும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியில்லாமல் போயிட்டு இருந்திருக்கும் போல். அப்பவும் டாக்டர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் இவங்களை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு வர மாட்டீங்க, அப்புறம் எப்படி இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இருந்தால் இவங்களோட நிலைமை இன்னும் தான் மோசமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பார். அதுக்கு நம்ம ஹீரோவோ எங்கள் அம்மா ஒன்றும் பைத்தியம் கிடையாது, அவங்கள நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். அதுக்கப்புறம் அந்த பாட்டியும் ராஜ்வீரும் எங்கே போனாங்கன்னே தெரியல போல. அதை பற்றி வந்து போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்கான். அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னே தெரியல, அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பான். இது எல்லாமே இந்த ஒரு வருஷத்தில் நடந்த கதை. அதை தான் நமக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் மூலமாக காமிக்கிறாங்க. இப்போ கரண்ட் லைஃப்பில் நம்ம ஹீரோ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறான் போல். அவன் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட ஃபோன் பண்ணி நான் ஆஃபீஸ்க்கு வரதுக்குள்ளே அங்கே கிளைண்ட்டெல்லாம் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவளும் ஓகே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறா. இவன் நம்ம ஹீரோவோட பிஏவாக ஒர்க் பண்ணுறா போல். அது மட்டும் இல்லாமல் ஹீரோவை ஒன் சைடாக லவ்வும் பண்ணுறா. அவனோட ஃபோட்டோக்கு கிஸ்லாம் பண்ணிகிட்டே இருக்கா. அது மூலமாக தான் நமக்கு தெரியுது இவ வந்து நம்ம ஹீரோவை லவ் பண்ணுறா அப்படிங்கிற விஷயம். அம்மாவை டெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு வந்திருப்பான் போல். அதுக்கப்புறம் ஒரு புது நர்ஸ் வேணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கான். அம்மாவும் இவன் ஆஃபீஸ்க்கு போகிறான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே நீ என்னை விட்டு போகாதப்பா ஆதி, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு போகும்போது நான் உங்களை அழைச்சிட்டு போயிடுவேன், நான் உங்களை இங்கெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான் ஆஃபீஸ்க்கு. நேராக ஆஃபீஸ்க்கு வந்ததும் அந்த பொண்ணு குட் மார்னிங்னு சொல்கிறா. இவ ஆல்ரெடி ஃபோன்லேயுமே குட் மார்னிங் சொல்லியிருப்பா. இப்போ நேரில் பார்த்தும் குட் மார்னிங் சொன்னதும் இவன் டென்ஷன் ஆகிடுறான். நீ திரும்ப திரும்ப எத்தனை தடவை தான் குட் மார்னிங் சொல்வ, நீ ஒரு நாளைக்கு 2 தடவை குட் மார்னிங் சொல்கிறதுனால என்னோட மார்னிங் குட்டாக இருக்க போதா, நீ உன்னோட வேலை என்னமோ அதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிடுசிடுன்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுறான். இவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னோட கேபினில் போயிட்டு ஒரு கிளைண்ட்டை உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கான். அப்போ அங்கே அந்த பொண்ணு வந்து சார் ஒரு முக்கியமான விஷயம் எமர்ஜென்சி அப்படின்னு கத்திட்டு இருக்கா. என்ன முக்கியமான விஷயமா இருந்தானா இங்கே மீட்டிங்கில் இருக்குன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கத்துனதும் ஆனால் அவங்களோட அம்மா ஹாஸ்பிட்டல்லேருந்து ஓடி போயிட்டாங்களாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறா. உடனே இவனுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. இப்போ அப்படியே கட் பண்ணால் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு வந்து நடந்து வந்துட்டு இருக்கா, ப்ளூ கலரில் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. ஆனால் அவளோட முகத்தை காமிக்கல. அவள் தான் புது இன்டர்ன் போல். ஸோ அதுக்காக சைன் எல்லாம் போட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணிடுறா. அம்மா நடு ரோட்டில் வீல் சேரில் வந்துட்டு இருக்காங்க, புருஷனையும் புள்ளையும் தேடிக்கிட்டு. என்னோட ஹர்ஷ் நீங்கள் எங்கே போனீங்க, நான் உங்களை எவ்வளோ நேரம் தான் தேடிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முழு பைத்தியமாயிட்டாங்க. நல்லா பைத்தியம் முத்தி போயிடுச்சு போல். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற நர்ஸுங்களும் வேடிக்கை தான் பார்க்குறாளுங்களே தவிர இவங்களை வந்து எவளும் காப்பாற்ற மாட்டுறாளுங்க. நீ போ நான் போன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு நின்றுட்டு இருக்காளுங்க. நம்ம ஹீரோ ஹாஸ்பிட்டல் வந்து ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக தேடி பார்க்குறான், அம்மாவை காணோம். அப்போ அங்கே ஒரு பொண்ணு வந்து அவங்க இங்கே ரோட்டில் நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னதும் இவனும் அங்கேருந்து ஓடி போயிட்டே இருக்கான். ரோட்டில் அம்மா வீல் சேரில் இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு லாரி வந்து அவங்கள மோதுறதுக்கு வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் விட்டால் மோதிரும். அப்போ கரெக்டாக ஒரு பொண்ணு வந்து அவங்கள சேவ் பண்ணிடுறா, காப்பாற்றிடுறா. அவளை பார்த்துட்டு அவளோட முகத்தை காமிக்கல. அவளை பார்த்த அடுத்த செகண்டே அம்மா வந்து நீ என்னை காப்பாற்றிட்டியா, உன்னை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன், நல்ல வேளை நீ என்னை காப்பாற்றிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ தான் கரெக்டாக அங்கே ஆதியுமே ஓடி வந்துட்டு இருக்கான். உடனே இந்த பொண்ணு அங்கேருந்து போயிடுறா. அப்படி இவ போகும்போது அவளோட ஷால் வந்து நம்ம ஹீரோ மேலே விழுந்துருது. அந்த ஷாலை பார்த்துட்டு அம்மாவும் சொல்கிறாங்க, இந்த ஷால் போட்டிருந்தாலப்பா இந்த பொண்ணு தான்ப்பா என்னை காப்பாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோக்கு அந்த பொண்ணு யார் என்ன அப்படிங்கிற விஷயம் தெரியாது. ஆனால் யாரோ ஒரு பொண்ணு தான் அம்மாவை காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இவன் அம்மாவை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு இவன் வெளியில் வந்து அங்கே இருக்கிற சேரில் படுத்திருக்கான். அப்போ இவன் கையில் தான் அந்த பொண்ணோட ஷால் இருக்கு இல்லையா, அந்த ஷாலை குளிருதுன்னு சொல்லிட்டு போத்திட்டு இருந்திருக்கான். அப்போ தான் அந்த ஷாலுக்கு சொந்தக்காரியான அந்த பொண்ணுமே அந்த பக்கமாக நடந்து வந்துட்டுருக்கா. அவளோட முகத்தை காமிக்கல, காஃபி கையில் கொண்டுட்டு வந்துட்டுருக்கா. இவன் வந்து தன்னோட சாலை போட்டிருக்கிறத பார்த்துட்டு அந்த சாலை எடுத்துகிட்டு அங்கேருந்து போயிடுறா. நம்ம ஹீரோ டக்குன்னு எழுந்திரிச்சு பார்க்குறான். அந்த பொண்ணை காணோம், அந்த சாலையும் காணோம். அதுக்கு பதிலாக அவள் கொண்டு வந்த காஃபி அங்கே இருக்குது. யார் இதை வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் கிளம்பி இவன் ஆஃபீஸ்க்கு போயிடுறான். அம்மா வந்து அந்த புது இன்டர்னாக ஒரு பொண்ணு வந்தால அந்த பொண்ணு தான் அவங்கள பார்த்துக்கிறா. அவங்களுக்கு சாப்பாடுலாம் ஊட்டி விட்டுட்டு இருக்கா. அவங்களுமே வந்து சமத்தா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணை வந்து அவங்க தேவதைன்னு கூப்பிடுறாங்க. நீ என்னோட தேவதை தானே, நீ தானே என்னோட உயிரை காப்பாற்றுன, அப்போ நீ என்னோட தேவதை, நீ என் கூடவே இரு, நீ என்னை விட்டு எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு நர்ஸ் இன்ஜெக்ஷனை கொண்டு வந்தால் இவங்க வந்து உடனே அந்த பொண்ணை பார்த்துட்டு கத்துறாங்க, நீ இங்கேருந்து போ, நான் இன்ஜெக்ஷன்லாம் போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு. உடனே இவ அவங்களோட கையை பிடிச்சிக்கிட்டு நான் இன்ஜெக்ஷன் போட்டு விடுறேன் அப்படின்னு சொன்னதும் அவங்களும் அழகாக காமிக்கிறாங்க, இன்ஜெக்ஷனை போட்டுக்கிறாங்க. நீ என் கூடவே இரு, நீ என் கூட இருந்தனா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுப்பேன் தேவதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணோட முகத்தை மட்டும் நமக்கு காமிக்கலை. நம்ம ஹீரோ திரும்ப ஹாஸ்பிட்டல் வரும்போது டாக்டர் ஒரு குட் நியூஸ்னு சொல்கிறாரு. என்ன விஷயம்னு கேட்டால், உங்கள் அம்மா இப்போ சீக்கிரமாக குணமாயிடுவாங்க போல், ஏன்னா ஒரு புது இன்டர்ன் கூட அவங்க ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க, அந்த பொண்ணால தான் அவங்க குணமாயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதும், எங்கே அவங்க, நான் அவங்கள இப்போவே உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். வாங்க அவங்க உங்கள் அம்மா ரூமில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அங்கே ஒரு பொண்ணுமே நின்றுட்டு இருக்கா. எஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணுமே திரும்பி பார்க்குறா. பட் இது அந்த பொண்ணு இல்லை போல. பூஜா நீயா, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, நீயும் இன்டர்ன் எங்கன்னு கேட்டால் அவங்க போயிட்டாங்கன்னு சொல்கிறா. அவங்க போயிட்டாங்களா ஆதித்யா, ஆனால் அவங்க தான் வந்து உங்கள் அம்மா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னதும் இவனும் அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறான். ஆமாம் ஆதித்யா நான் நல்லா இருக்கேன், நான் குணமாயிட்டு வரேன், ஏன்னா என் கூட இப்போ என்னோட தேவதை இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. தேவதையா, தேவதைன்னு இவங்க யாரை சொல்கிறாங்கன்னு கேட்டால் அந்த நியூ இன்டர்னை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதும் இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ ஒரு பொண்ணு மூலமாக அம்மா குணமாயிட்டு வராங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே டாக்டர்கிட்ட போயிட்டு, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, அவங்க தான் என்னோட அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு நர்ஸாக எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொன்னதும், சரி ஓகே நான் கேட்டு பார்க்குறேன், மற்றபடி வர்றதும் வராமல் இருக்கிறதும் அவங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இப்போ மறுநாள் ஆயிடுது. ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போயாகணும். அதை பற்றி தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அப்போ தான் அந்த டாக்டருமே அங்கே வந்து, சாரி ஆதித்யா சார், அவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதும், என்ன சொல்கிறீங்க, அவங்க ஏன் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்களா, அவங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன், ஆனால் அவங்க தான் எங்கள் வீட்டுக்கு வந்தாகணும்னு சொன்னால் பணம்லாம் ஒரு மேட்ரு இல்லை, அவங்க சில பல கண்டிஷன் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கண்டிஷன்னு கேட்டால், அது ஒன்றும் இல்லை, அவங்க உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா அவங்க உங்கள் அம்மாவை மட்டும் தான் பார்த்துப்பாங்களா, அவங்க வீட்டில் இருக்கிற யாருமே அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் உட்பட அப்படின்னு சொன்னதும், இவ்வளோ தானே, அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தால் மட்டும் போதும், அவங்களால எங்கள் அம்மா குணமாகறாங்கன்னா நான் என்ன கண்டிஷன் போட்டாலும் ஒத்துக்கிறேன், ப்ளீஸ் அவங்கள வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதும், அப்போனா ஓகே அவங்க கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு அவரும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இவனும் வீட்டுக்கு வந்துட்டு அங்கே வேலை பார்க்குற சர்வன் கிட்டலாம் சொல்லிட்டே இருக்கான், இந்த மாதிரி இங்கே ஒரு புது இன்டர்ன் வீட்டுக்கு வர போகிறாங்க, அவங்க முன்னாடி நீங்கள் யாருமே போகக்கூடாது, நான் கூட போக மாட்டேன், யாரும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். ஓகே சார்னு சொல்லிடுறாங்க. சரி அவங்க வர நேரமாயிடுச்சு, எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ஆஃபீஸ்க்கு போயிடுறான். அவங்க எல்லாரும் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ளேயே வரா. வீட்டுக்கு வந்ததுமே அங்கே நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, ஃபேமிலி ஃபோட்டோஸ், அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கா. அப்போ அங்கே எரிஞ்சிட்ருக்க விளக்கு அணைய போது அதை அணையாமல் அவள் கையை வச்சுட்ருக்கா. அப்போ தான் அவளோட முகத்தையே காட்டுறாங்க. வேறு யாரும் இல்லை, இந்த பொண்ணு நம்ம ஹீரோயினி தான், ஜோயா தான். திரும்ப இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கா. சாமியை கும்பிட்டுட்டு இந்த பக்கம் திரும்பினா தெரியாமல் குங்குமம் கீழே விழுந்துருது. அந்த குங்குமத்தில் காலை வச்சுட்டு அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கா. இவ தான் புது இன்டர்னு அப்படிங்கிற விஷயம் நம்ம ஹீரோக்கு தெரியாது. திரும்ப நம்ம ஹீரோ ஹீரோயினை மீட் பண்ணிக்கிட்டாங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் ஆச்சு நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.